நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன், மாப்போசியினுடைய ஒரு புத்தகம், சிலப்பதிகார திறனாய்வு. பெரிய கல்லூரிக்கெல்லாம் போய் படித்தவர் இல்லை. நான் கூட என் கவிதையிலே சொல்வது உண்டு, பள்ளிக்கூடங்களுக்கு போகிறவர்கள் பாட புத்தகங்களோடு இருக்கிறார்கள், பள்ளிக்கூடங்களுக்கே போகாதவர்களும் பாட புத்தகங்களுக்குள் இருக்கிறார்கள். ம.பொ.சி எந்த கல்லூரியில் படித்தார்? அவர் சென்னையிலே பேசுகிறார். சென்னையிலே AVM Rajeswari மண்டபத்தில் 10 நாட்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி பேசுகிறார். அவர் மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், சிலப்பதிகாரத்திற்கு இளங்கோவடிகள் எதற்காக சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார்? கண்ணகி கதை என்று வைத்திருக்கலாம். அந்த சிலப்பதிகாரம்னாலே அதுல ஒரு அழகு தெரியுது பாருங்க. நான் கூட ஒருமுறை வலம்புரி ஜான் அவரிடம், வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் கேட்கவும் சொன்னார், அதுல ஒரு அழகு ஐயா, சிலப்பதிகாரம் சொன்னா இவ்வளவு அழகா இருக்குன்னு அவரு சொன்னார். ஆனா ம.பொ.சி சொன்னார், சிலப்பதிகாரத்திற்கு எதற்கு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார் என்று கேட்டுவிட்டு சொன்னார், வால்மீகி ராமாயணத்திலே ஒரு காட்சி, அதாவது பெயர் வைக்கும் போது கூட நம் ஆட்கள் எவ்வளவு யோசித்து நம்முடைய புத்தகத்தின் பெயர் கூட எனக்குள் பண்பாட்டை விதைக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். அவர் சொல்றாரு, வால்மீகி ராமாயணத்தில் ஒரு காட்சி, சீதை ராமனிடம் மாயமானை கேட்கிறாள். அவன் வேண்டாங்கிறான். சில சமயம் வீட்டுல கேட்க மாட்டாங்க, வேணும்பாங்க, வேற வழி இல்லை, விரட்டிட்டு போறான். தெரியும், இறத்துறான், அவன் லட்சுமணான்னு கத்திட்டு இறக்குறான். தன் காவலுக்கு இருந்த கொழுந்தனை சத்தம் போட்டு வீர சீதையை அனுப்பிச்சிடுறான். ரெண்டு பேரும் வந்து பார்க்கறாங்க, சீதையை காணும். ராமனும் சீதையும் திரும்பி வரும்போது, எனக்கு தெரிந்து உலகத்திலேயே மனைவியை காணவில்லை என்று சொன்னவுடன் கதறி கதறி துடித்த ஒரே ஆண்மகன் ராமன் தான். கொடுத்து பொருள் தான். அதை நீங்க பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தை விடவும் வால்மீகி ராமாயணத்தில் அந்த காட்சி அதிகமாக காட்டப்படும். சோகம் பொருள்றான். உடனே தகவல் தெரிகிறது, சுக்ரீவனை போய் பார்த்தா, இதெல்லாம் ம.பொ.சி அடுத்து பேசுறார், இந்த இடையில நான் சொன்னது அவர் பேசல, ம.பொ.சி வந்து சொல்றார், சுக்ரீவனை போய் பார்த்தா ஏதேனும் செய்தி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அனுமன் அழைத்து செல்கிறான். ராமன் போய் சுக்ரீவன்ட்ட சொல்றான், இப்படி என்னுடைய மனைவியை காணவில்லை என்று. உடனே சுக்ரீவன் சொல்றான், நேற்று நான் கானகத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது வானத்தின் வழியாக ஒரு பெண் அழுது புலம்பிக் கொண்டு செல்வதை பார்த்தேன். அவள் அழுது புலம்பியது மட்டுமல்ல, தான் அணிந்திருந்த அணிகலன்களை, அந்த நகைகளை எல்லாம் எடுத்து கீழே எறிந்தாள். அந்த அணிகலன்களை நான் எடுத்து வைத்திருக்கிறேன், அவற்றை உங்களிடம் தருகிறேன். அவை உங்கள் மனைவியின் அணிகலன்களாக நகைகளாக இருந்தால் உங்கள் மனைவி கடத்தப்பட்டிருக்கிறாள் என்று தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி ராமனிடம் சுக்ரீவன் அந்த அணிகலன்களை கொடுக்கிறான். ராமன் வந்து அந்த அணிகலன்களை ஒரு பெண் அணிவதைப் போல வரிசைப்படுத்தினானாம். மேல நெத்திச்சூட்டி, அப்புறம் கழுத்தில் அணியக்கூடிய சங்கிலி, இடுப்பில் அணியக்கூடிய ஒட்டியானம், அப்படி பாதத்தில் அணிகிற நகைகள் வரை வரிசைப்படுத்திவிட்டு பக்கத்திலே இருந்த தம்பி லட்சுமணனை பார்த்து ராமன் சொன்னானாம், லட்சுமணா, இவை உன் அண்ணியின் நகைகளா என்று பார்த்து சொல் என்று ராமன் சொல்கிறான். உடனே லட்சுமணன் சொன்னானாம், அண்ணா, என்னுடைய அண்ணியாரை தினமும் நான் பணிந்து வணங்கித்தான் பழக்கம். என் அண்ணியாருடைய பாதங்களை தினமும் பணிந்து வணங்கித்தான் பழக்கம். ஒரு நாளும் என் அண்ணியை நான் நிமிர்ந்து பார்த்ததே இல்லை. அதனால் என் அண்ணி பாதத்திலே அணிந்திருந்த நகைகள் மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்ற நகைகள் எனக்கு தெரியாது என்று லட்சுமணன் சொல்லுகிறான். இந்த இடத்திலே ம.பொ.சி சொல்லுவார், சீதை எப்படி ஒரு பத்தினி தெய்வமோ அதை போல கண்ணகி ஒரு பத்தினி தெய்வம். கண்ணகி கதை என்று வைத்தால் அந்த காவியத்தை படிப்பவர்களுக்கு கண்ணகியினுடைய முழு உருவமும் நினைவிற்கு வரும். சிலப்பதிகாரத்தை படிப்பவர்களுக்கு, அந்த கதையை படிப்பவர்களுக்கு கண்ணகியின் முழு உருவமும் நினைவிற்கு வரக்கூடாது. கண்ணகியின் பாதங்கள் மட்டும்தான் நினைவிற்கு வர வேண்டும் என்றுதான் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்று பெயர் வைத்தார் என்று சொன்னார்.